வணக்கம் Mangai Textiles. என்னடா அப்படி நிக்கிறேன்னு பாக்குறீங்களா? ஆமாங்க, நீங்களா கேட்டுட்டு இருந்தா மூணு சாரி ஐநூறு ரூபா நிறைய நிறைய வந்திருக்கு மேம். எல்லாமே வெரைட்டி கலெக்ஷன்ஸ் எல்லாம் செம்மையா வந்திருக்கு. வாங்க சாரீஸ் எல்லாம் ஓப்பன் வியூ காமிச்சலாம். ஐம்பது சாரீஸ் இருக்கு. வீடியோ ஸ்கிப் பண்ணாம பாத்தீங்கன்னா எல்லா சாரியும் நான் காமிச்சிடுறேன், ஃபாஸ்டா காமிச்சிடுறேன். வாங்க பார்த்தோம். அழகான ஒரு georgette Poonam saree ma'am. Pista green colour with border வந்து எல்லோ கலர், எல்லாம் பேட்ச் ஒர்க் பண்ணிருக்காங்க மேம். ரொம்ப சூப்பர். பொடி பூ போட்டது, பல்லு டிசைன்ஸ் வந்துரும், பிளவுஸ் வர்றது. மூணு சாரி ஐநூறு ரூபாய். இப்ப நம்ம பாக்குறது பிளாக் ரங்கோலிங் மேம். மெட்டீரியல் எல்லாம் நான் சொல்லிடுறேன். சாரீஸ் எல்லாமே ரொம்ப சூப்பர். பிளவுஸ் மட்டும் வராது. சாரியோட கலர்ஸ் எல்லாம் நீங்க வீடியோல பாக்குறதா, கலர் மாறினாலும் நான் சொல்லிடுவேன், ஓகேங்களா? பிளாக் ரங்கோலி மெட்டீரியல் எல்லாம் மூணு சாரி ஐநூறு ரூபாய்க்குல சான்ஸே இல்லை மேம். பிளவுஸ் மட்டும் வராது. மூணு சாரி ஐநூறு ரூபாய். ரொம்ப அழகான ஒரு கலர்ஸ் மேம். சூப்பரான ஒரு மெரூன் கலர்ல லைட் அண்ட் டார்க் கலர்ல ஃபிளவர் பேட்டர்ன் ஜார்ஜெட் மெட்டீரியல், பல்லு டிசைன்ஸ் வந்துரும், பிளவுஸ் வராது. மூணு சாரி ஐநூறு ரூபாய். அழகான ஒரு ஜார்ஜெட் பூனம் சாரிங்க மேம். செம்ம அழகா இருக்குல்ல, சூப்பரா இருக்கு ஃபேப்ரிக். ரெகுலர் வேர் சாரீஸ் இது எல்லாமே பாருங்க. பார்டர்ல ஒரு கலர்ஸ் கொடுத்து சூப்பரா ஒரு டைமண்ட் டிசைன்ஸ் கொடுத்துருக்காங்க. பல்லு டிசைன்ஸ் வந்துரும், பிளவுஸ் வராது. சாரியில பாருங்க, பல்லு டிசைன் வந்துரும். மூணு சாரி ஐநூறு ரூபாய். அழகான ஒரு கிரே கலர் மேம். செம்ம இல்ல, ஃபிளவர் பேட்டர்ன் போட்டு வந்திருக்கு ப்ளூ கலர்ல. வேற லெவல். இதெல்லாம் பிரீமியமான கலெக்ஷன். பல்லு டிசைன்ஸ் வந்துரும், பிளவுஸ் வராது. மூணு சாரி ஐநூறு ரூபாய்க்குள்ள செம்ம சான்ஸே இல்லாம மிஸ் பண்ணிடாதீங்க. சூப்பரான ஒரு ஜார்ஜெட் பூனம் சாரி. அழகான ஒரு ஜார்ஜெட் பூனம் சாரிங்க மேம். ஃபிளவர் பேட்டர்ன் போட்டது ரொம்ப சாஃப்டா ஸ்மூத்தா இருக்கு. சாரி எல்லாமே ரொம்ப நல்லா இருக்கு. நீங்க வீடியோல பாக்குற மாதிரியே பல்லு டிசைன்ஸ் வந்துரும், பிளவுஸ் வராது. சாரியோட மீட்டர் பாத்தீங்கன்னா சாலிடா அஞ்சரை மீட்டர் வந்துரும். மூணு சாரி ஐநூறு ரூபாய். அழகான ஒரு பிளேன் சாரியில ஒரு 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 மாதிரியான ஒரு டிசைன் கொடுத்துருக்காங்க மேம். இந்த இது பாத்தீங்கன்னா ஒரு எல்லோ கலர்ல பர்பிள் கலர்ஸ் கலர் தான் சூப்பரா இருக்கு. இது வந்து சாரி ஃபுல்லுமே இதே டிசைன்ஸ் தான், பல்லு டிசைன்ஸ்ல வரல. ஆனா பிளவுஸ் வர்றது சாரி அஞ்சரை மீட்டர் வந்துரும். இதுக்கெல்லாம் லைட்டா ஒரு எல்லோ கலர்ல ஒரு பிளவுஸ் போட்டு வேர் பண்ணிட்டோம்னா சூப்பரா இருக்கும். மூணு சாரி ஐநூறு ரூபாய். அழகான ஒரு கிரேப் சில்க் சாரி, மூணு சாரி ஐநூறு ரூபாய். சான்ஸ் இல்ல, மிஸ் பண்ணிடாதீங்க. பல்லு டிசைன்ஸ் இருக்குங்க மேம். ரொம்ப சூப்பர். மூணு சாரி ஐநூறு ரூபாய். ரொம்ப அழகுங்க மேம் சாரி. சூப்பரான ஒரு பிஸ்கட் கலர் மாதிரி எல்லாத்துலயும் ஒரு ஃபிளவர் பேட்டர்ன்ஸ். இந்த ஃபேப்ரிக் வந்து அவ்வளோ சாஃப்டா ஸ்மூத்தா இருக்குங்க மேம். அருமையான சாரி, மூணு சாரி ஐநூறு ரூபாய். கிரேப் சில்க் சாரியில சூப்பரான ஒரு பட்டர்ஃபிளை டிசைன்ஸ் மேம். பாருங்க, பட்டாம்பூச்சியா இருக்குங்க மேம். நல்ல ஒரு பிங்க் கலர்ல வந்திருக்கு. பல்லு டிசைன்ஸ் வந்துரும், பிளவுஸ் வராது. மூணு சாரி ஐநூறு ரூபாய். அழகான ஒரு லைட் கலர்ல ஃபுல் அண்ட் ஃபுல் ஒரு ஃபிளவர் பேட்டர்ன் மேம். எல்லாமே பிரீமியம் குவாலிட்டி. பிளவுஸ் இல்லைன்றதால மட்டுமே நம்ம ஆஃபர் பிரைஸ் கொடுக்குறோம். இந்த பார்டர் பாருங்க, இது வந்து பேட்ச் இருக்குங்க மேம். சாரி ஃபுல்லுமே இந்த மாதிரியான ஒரு ஃபிளவர் பேட்டர்ன் தான். நல்லா இருக்கு. நல்ல ஒரு ஜார்ஜெட் பூனம் சாரி, பல்லு டிசைன்ஸ் வந்துரும், பிளவுஸ் வராது. மூணு சாரி ஐநூறு ரூபாய். குவாலிட்டியா இருக்கு, ஃபேப்ரிக் சூப்பரா இருக்கு. அழகான ஒரு சிகப்பு கலர் மேம். இந்த ஃபேப்ரிக் வந்து ரொம்ப ரொம்ப சூப்பரா ஸ்மூத்தா சாஃப்டா இருக்குங்க மேம். நல்லா இருக்கு. பூனம் சாரிலேயே நம்ம நிறைய சாரீஸ் போடுறோம். ஒரு சில ஃபேப்ரிக் பார்த்தோன்னா அப்படியே வியப்பாயிடுது. அவ்வளோ ஒரு சாஃப்ட் நல்லா இருக்கு. செம நல்ல ஒரு ரெட் கலர்ல பல்லு டிசைன்ஸ் வந்துடும், பிளவுஸ் வராது. மூணு சாரி ஐநூறு ரூபாய்.
நம்ம அழகான ஒரு ஜாமெட்ரிக்கல் டிசைன்ஸ்ல பிரவுன் கலர், இது காப்பி பிரவுன் கலர்ல ரொம்ப சூப்பர், ரொம்ப சூப்பர் சாரி. ஜார்ஜெட் பூனம் சாரி, மூணு சாரி ஐநூறு ரூபாய். அழகான ஒரு ஜார்ஜெட் பூனம் சாரி மேம். இந்த ஃபேப்ரிக், இந்த முறை வந்திருக்கிற ஃபேப்ரிக் எல்லாமே அப்படி சாஃப்டா ஸ்மூத்தா இருக்குங்க மேம். பாஞ்சு மாதிரி இருக்கு. எனக்கு என்னமோ அவ்வளோ நல்லா இருக்கு சாரி. ஃபுல் அண்ட் ஃபுல் ஒரு ஃபிளவர் பேட்டர்ன் நேவி ப்ளூ கலர்ல பல்லு டிசைன்ஸ் வந்துடும், பிளவுஸ் வராது. மூணு சாரி ஐநூறுரூவா மேம். உங்களுக்கு சாரி வேணும்னா ஸ்கிரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப் வந்துருங்க. சிஓடி அவைலபிள் கிடையாது. வீட்டுக்கு வந்து காசு வாங்குறோம் இல்லைங்களா, அந்த மாதிரி எல்லாம் அவைலபிள் கிடையாது. ஸோ நீங்க ஆன்லைன் பேமெண்ட் தான். உங்களுக்கு இருக்கிற சாரி இருக்கான்னு சொல்லிடுவாங்க. இருந்தது அப்படின்னா உங்களுக்கு கொரியர் போட்டு விட்டுருவாங்க. ஓகேங்களா? உங்க அட்ரஸ் இருந்துச்சா கொரியர் போட்டுருவாங்க. ஆன்லைன் பேமெண்ட் மட்டும்தான். ஸோ சாரி பிடிச்சிருக்குன்னா ஸ்கிரீன்ஷாட் பண்ணுங்க. அழகான ஒரு ஆலிவ் கிரீன் கலர்ல ஒரு flower pattern ma'am, georgette Poonam saree. இந்த ஃபேப்ரிக் பாருங்க, உங்க முன்னாலே காட்டுறேன் எவ்வளோ சாஃப்டா ஸ்மூத்தா இருக்குன்னு. மூணு சாரி ஐநூறு ரூபா. சான்ஸே இல்லை மேம். பல்லு டிசைன்ஸ் வந்துடும், பிளவுஸ் மட்டும் தான் வராது. சாரி சாலிடு அஞ்சரை மீட்டர் வந்துடும். மிகவும் அழகான கலர் மேம், ரொம்ப சூப்பரா இருக்கு. ஒரு கிரே கலர்ல லைட் பிங்க் கலர்ல ஒரு flower patterns ma'am. Georgette Poonam saree அவ்வளோ ஸ்மூத்தா இருக்கு. பல்லு டிசைன்ஸ் வந்துடும், பிளவுஸ் மட்டும் வராது. மூணு சாரி ஐநூறு ரூபாய். ஒவ்வொரு சாரியும் சொல்லலாம் மிகவும் அழகான கலர்னு, ஏன்னா அப்படி இருக்குங்க மேம். சாரி சூப்பர். இதெல்லாம் பிளவுஸ் மட்டும் தான் இல்ல, பிளவுஸோட கொடுத்தோம்னா சாலிடா ஆயிரம் ரூபாய்க்கு கொடுக்கலாம். அப்படியான ஒரு சாரி ஜார்ஜெட் பூனம் சாரில. இந்த டிசைன்ஸ் உங்களுக்கு நல்லா தெரியும்னு நினைக்கிறேன். இங்க பாத்தீங்கன்னா சூப்பரா ஒரு பட்டுல ஒரு பேட்ச் ஒர்க் பண்ணிருக்காங்க மேம். சூப்பர். இது வந்து பல்லு டிசைன்ஸ், பிளவுஸ் வராது. மூணு சாரி ஐநூறு ரூபாய். அழகான ஒரு ஒர்க் சாரி, மூணு சாரி ஐநூறு ரூபாய் தாங்க மேம். நம்புங்க மேம், நிஜம்தான். சூப்பரான ஒரு கலர் டிசைன்ஸ், சாரி ஃபுல்லுமே ஒர்க்கு. கிஃப்ட் பர்பஸ் இருக்கிறவங்க இதெல்லாம் சூப்பரா பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். பாருங்க, அருமையா இருக்குல்ல. இங்க ஒரு பேட்ச் ஒர்க் கொடுத்துருக்காங்க, ரொம்ப கிராண்டா இருக்கு. மூணு சாரி ஐநூறு ரூபாயில இந்த சாரியும் வந்துருது. அழகான ஒரு ஜோமெட்ரிக்கல் டிசைன்ஸ் மேம், ரொம்ப சூப்பர். அவ்வளோ soft smooth regular wear saree. நான் வந்து ரெகுலரா வந்து சாரி வேர் பண்ணுவேன்னா இந்த மாதிரி டிசைன்ஸ் எல்லாம் நீங்க எடுத்து வச்சுக்கோங்க. பல்லு டிசைன்ஸ் வந்துடும், பிளவுஸ் வராது. மூணு சாரி ஐநூறு ரூபாய். அழகான dark bottle green colour ma'am, செம்ம கலர்ஸ். இந்த ஃபேப்ரிக்கே வந்து அவ்வளோ சூப்பரா இருக்கு. ஆஹ் நல்ல ஒரு பிரீமியமான சாரி, நல்லா இருக்கு மேம் சாரி. பல்லு டிசைன், பிளவுஸ் வராது. மூணு சாரி ஐநூறு ரூபாய் மேம். இந்த சாரி வந்து ஒரு விஷால் ஃபேப்ரிக் பாத்தீங்கன்னா ஒரு ஃபுல் அண்ட் ஃபுல் பாத்தீங்கன்னா சாட்டின் ஃபேப்ரிக் மாதிரி அப்படி ஒரு சாஃப்ட் ஸ்மூத் சைனிங். கலர் பாருங்க, நல்ல பிரீமியமா இருக்கு. இதுல வந்து சைட்ல பேட்ச் ஒர்க் இருக்கு. இங்க செக்குடு பேட்டர்ன், இங்க வந்து டாட் வச்சிருக்காங்க. கலர்ஸ் மேம் கட்டினோம்னா சூப்பரா இருக்கு. எந்த பிளவுஸ் வேணாலும் கட்டலாம். பல்லு டிசைன்ஸ் வந்துடும், பிளவுஸ் வராது. மூணு சாரி ஐநூறு ரூபாய் மேம். இந்த சாரி என்ன ஃபேப்ரிக்னு பாத்தீங்கன்னா garden fabric, grey with red ma'am. செம்ம அழகு இல்ல? இந்த சாரி ஃபுல்லா உருவம் இருக்கு. உருவம் என்ன பாத்தீங்கன்னா ஒரு பறவை இருக்கு, கிளி இருக்கு. செம்ம அழகா கொடுத்துருக்காங்க. சாரியில பல்லு டிசைன்ஸ் வந்துரும், பிளவுஸ் மட்டும் தான் வராது. சூப்பரான சாரி, மூணு சாரி ஐநூறு ரூபாய். சான்ஸ் இல்ல. ஸ்கிரீன்ஷாட் பண்ணுங்க, ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கலாம்.
சூப்பரா இருக்குங்க மேம். ரொம்ப அழகா இருக்குங்க மேம். தயவு செஞ்சு வாங்கிருங்க மேம். அவ்வளோ நல்லா இருக்குங்க மேம். ஜார்ஜெட் பூனம் சாரியில செம்மையா வந்திருக்கு. இந்த முறை இந்த மூணு சாரி ஐநூறு ரூபா பீசஸ் எல்லாமே வேற லெவல்ல வந்திருக்கு. பண்டல் அடுத்தடுத்து வந்துகிட்டே இருக்கும். பிடிச்சிருக்கவங்களா டக்கு டக்குன்னு ஸ்கிரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப் பண்ணிருங்க. இந்த டிசைன் அடுத்து வருமானு கேட்டீங்கன்னா வராது. இதே மாதிரி இன்னொரு பீஸ் இருக்குமானீங்கன்னா கண்டிப்பா இருக்காது. எல்லாமே single single design, single single piece மட்டும் தான். பிளவுஸ் இல்லைன்றதுனால மட்டுமே நம்ம மூணு சாரி ஐநூறு ரூபாய்க்கு ஆஃபர் கொடுத்துட்டு இருக்கோம். நம்ம மங்கை டெக்ஸ்டைல்ஸோட விளம்பரத்துக்காக மட்டுமே இந்த ஆஃபர். அழகான ஒரு multi colour ma'am, mustard yellow கலர்ல ரொம்ப சூப்பர் ஜார்ஜெட் பூனம் சாரி. பல்லு டிசைன்ஸ் வந்துரும் மேம். இப்படி உங்களுக்கு பார்க்கும்போதே தெரியும் சாரியோட லென்த் என்ன அப்படின்றது. ரொம்ப ரொம்ப அழகா இருக்கு. மூணு சாரி ஐநூறு ரூபாய் மேம். ரொம்ப ரொம்ப அழகுங்க மேம். பாருங்க டிசைன்ஸ் உங்களுக்கு நல்ல வியூ தெரியும்னு நினைக்கிறேன். நம்ம போட்டோ கேமராமேனை வந்து வெளியே பின்னால போக சொல்லிட்டேன். ஃபுல் வியூ காமிக்க சொல்லியிருக்கேன். அந்த சாரீஸ்ல ஃபுல்லாமே நீங்க பாருங்களேன், என்ன அழகு என்ன அழகு. பிளாக் ரங்கோலி மெட்டீரியல் வேற மாதிரி இருக்கு சாரி, சூப்பரா இருக்கு. இது வந்து பல்லு டிசைன்ஸ் மேம். பிளவுஸ் மட்டும் வந்திருந்தா அந்த சாரி நான் ஐநூத்தி ஐம்பது ரூபாய்க்கு வித்திருந்திருப்பேன். அப்படியான ஒரு அழகான சாரி. மூணு சாரி ஐநூறு ரூபாய். ஜார்ஜெட் பூனம் சாரியில மேம் குட்டி குட்டியா ஒரு ஃபிளார் பேட்டர்ன் போட்டு பல்லு டிசைன்ஸ் இல்ல, இதுல பிளவுஸும் இல்ல. ஆனா சாரி அஞ்சரை மீட்டர் வந்திருக்கு. பிளேனா ஒரு பிளவுஸ் போட்டு உடுத்தினோம்னா ரொம்ப சூப்பரா இருக்கும். மூணு சாரி ஐநூறு ரூபாய் மேம். இந்த கலரை வந்து லாஸ்ட்ல தான் காமிக்கலாம்னு நினைச்சிட்டு இருந்தேன். நம்ம ஆளுங்க காட்டுங்க காட்டுங்கன்னு உசுர வாங்கிட்டாங்க மேம். சூப்பரான கலர். இந்த சாரி ஃபுல்லுமே உங்களுக்கு ரோஸ் ஃபிளார் போட்டு வந்திருக்கு. செம்ம ரெட் கலர், நல்ல டார்க் சிகப்பு கலர், ஓவா இருக்கு. ஸோ ஆடி மாசம்லாம் யூஸ் பண்ணிக்கங்க. மூணு சாரி ஐநூறு ரூபாய் மேம். இதுல எல்லாத்துலயுமே ரோஸ் ஃபிளார் இருக்கு. ஸோ இதே கலர்ல வர்றதுனால உங்களுக்கு வீடியோல தெரியல. இது நீங்க வாங்கி பாத்தீங்கன்னா ரொம்ப நல்லா இருக்கும், அவ்வளவு பிடிக்கும். சூப்பரான ஒரு மல்டி கலர்ல ஜார்ஜெட் பூனம் சாரி மேம். ரொம்ப ரொம்ப சூப்பர் மேம். இந்த டிசைன்ஸ் எல்லாம் நாங்களாம் தேடிட்டு இருந்தோம், கிடைக்கவே இல்லை. இங்க பாருங்க, பிளவுஸ் மட்டும் தான் இல்லைங்க மேம். சூப்பரான சாரி, பர்பிள் கலர் மிக்சிங் வரும்போது அவ்வளோ அழகா இருக்கு. பல்லு டிசைன்ஸ் வந்துடும், பிளவுஸ் வராது. மூணு சாரி ஐநூறு ரூபா. ஜார்ஜெட் பூனம் சாரி மேம். அவ்வளோ சாஃப்டா ஸ்மூத்தா இருக்கு. அழகான ஒரு ஜார்ஜெட் பூனம் சாரி மேம். இங்க பாத்தீங்கன்னா ஒரு மைல் ப்ளூ, இங்க சீ கிரீன். வாவ், செம்ம அப்படி ஒரு சாஃப்ட். இந்த டிசைன்ஸ் நீங்க பாக்குறீங்கல்ல வீடியோல பாக்குற மாதிரி அந்த பிளவுஸ் மட்டும் தான் வராது. மூணு சாரி ஐநூறு ரூபாய். அழகான ஒரு pink with grey colour flower patterns ma'am. Georgette Poonam saree அவ்வளோ சாஃப்டா ஸ்மூத்தா இருக்கு சாரியில. இது உங்களுக்கு பல்லு டிசைன். சாரி அஞ்சரை மீட்டர் வந்துருங்க மேம். மூணு சாரி ஐநூறு ரூபாய் மேம். கலர்ஸ் பாருங்க, ஜார்ஜெட் பூனம் சாரியில செம்மையான ஒரு மல்டி கலர். இந்த ஃபேப்ரிக் மட்டும் அப்படி ஒரு சாஃப்ட் ஸ்மூத்தா இருக்கு மேம். ஜார்ஜெட் பூனம் சாரியில வாவா இருக்கு. ஏதாவது ஒரு பிளவுஸ் பிளைனா போட்டு வேர் பண்ணிக்கலாம். சாரியில வந்து உங்களுக்கு இது பல்லு டிசைன்ஸ் பாருங்க, பல்லு டிசைன்ஸ் அருமையான இந்த சாரி நல்லாவே ஒரு ஆஃபர்ல கொடுக்குறோம். மூணு சாரி ஐநூறு ரூபாய். அழகான ஒரு சாஃப்ட் பூனம் மேம். ரொம்ப ரொம்ப சாஃப்ட் ஃபிளார் பேட்டர்ன்ல. இது என்ன கலர்னா டார்க்கா ஒரு bottle green colour flower patterns ma'am. Blouse மட்டும் தான் வராது. சாரி அஞ்சரை மீட்டர் வந்துடும். மூணு சாரி ஐநூறு ரூபாய்.
அழகான ஒரு கார்டன் சாரிங்க மேம். கார்டன் சாரியில இந்த கலர்ஸ் எல்லாம் பாத்தீங்கன்னா பிரீமியம் பிரீமியமான ஒரு கலர். அது மட்டும் இல்ல, இந்த சாரி எல்லாம் சித்தார்த் பிரீமியம் சாரீஸ் பாருங்க. என்ன ஒரு குவாலிட்டி, என்ன ஒரு அருமை. அந்த டிசைன்ஸ் எல்லாம் அவங்க கிட்ட மட்டும் தான் கிடைக்கும் மேம். பல்லு டிசைன்ஸ் வந்துடும், பிளவுஸ் வராது. மூணு சாரி ஐநூறு ரூபாய். வாவ் அப்படி சொல்லலாம் மேம். இது என்ன கலர்னா black with pink garden saree ma'am. இது சாரி நல்லா பெருசா இருக்கு, லென்த்தியா இருக்கு. நான் அப்படியே இன்னும் கொஞ்சம் பின்னால போட்டு காட்டுறேன் பாருங்க. ரொம்ப சூப்பரா இருக்கு சாரி. ஃபுல்லுமே ஒரு மரத்தோட டிசைன்ஸ் மாதிரி இருக்குன்னு நினைக்கிறேன். ஆமாங்க மேம், ரொம்ப சூப்பர். பிளவுஸ் மட்டும் இல்ல, மூணு சாரி ஐநூறு ரூபாய். அழகான ஒரு மஸ்டர்ட் எல்லோ கலர் மேம் இது வித் ரெட் கலர். செம்ம ஜார்ஜெட் பூனம் சாரி. இந்த சாரி வந்து டிசைன்ஸ் பெருசா தெரியறதுக்கு வாய்ப்பு இல்லை வீடியோல. ஆனா பட் நேர்ல பாத்தீங்கன்னா ரொம்ப பிடிக்கும். பல்லு டிசைன்ஸ் வந்துடும், பிளவுஸ் வராது. மூணு சாரி ஐநூறு ரூபாய் மேம். கலர்ஸ் எல்லாமே நீங்க வீடியோல பார்க்குற மாதிரி தான். டிஜிட்டல் பிரிண்டட் போட்ட அழகான ஒரு georgette Poonam saree ma'am. Saree super. பாருங்க, உங்களுக்கு இந்த இப்படி காட்டும் போதே உங்களுக்கு லென்த் தெரிஞ்சிருக்கும் இல்லைங்களா? சாரி வந்து மூணு சாரியா எடுத்துட்டீங்கன்னா ஐநூறு ரூபாய். அழகான ஒரு grey colour ma'am, georgette Poonam saree. Georgette பூனம்னா பூனம் மாதிரியே வராதுங்க மேம். அதுல வந்து ஸ்பன்னு வந்துரும் உங்களுக்கு. அந்த கிளாத் எப்படி இருக்குன்னா அப்படியே சாஃப்டா ஸ்மூத்தா இருக்கும். ரொம்ப ரொம்ப ஸ்மூத்தா இருக்கும். அதுக்காக சாரி வந்து டிரான்ஸ்பரண்டா இருக்க மாட்டேங்கன்னா அப்படிலாம் இருக்காதுங்க. இது நல்ல பிரீமியம் குவாலிட்டி. பிளவுஸ் மட்டும்தான் வராது. மூணு சாரி ஐநூறு ரூபாய். அழகான ஒரு ஜார்ஜெட் பூனம்ல செம்ம அழகுங்க மேம். நல்ல ஒரு ப்ளூ வித் நேவி ப்ளூ கலர்ல பார்டர் பாத்தீங்கன்னா சாட்டின் கொடுத்துருக்காங்க மேம். ரொம்பவுமே அழகா இருக்கு. இந்த சாரியில பாத்தீங்கன்னா யூனிக் டிசைன் சொல்லலாம். மூணு சாரி ஐநூறு ரூபாய். அழகான ஒரு brown colour georgette Poonam saree ma'am. இப்போ நீங்க டிசைன் பார்க்கும்போதே தெரியும் நல்லா யூனிக்கா இருக்குல்ல. இதுல பிளவுஸ் மட்டும் தான் மேம் வராது. பாத்தீங்கன்னா ஒரு சில சாரியில பல்லு டிசைன்ஸ் வராது. மூணு சாரி ஐநூறு ரூபாய். அழகான ஒரு grey colour ma'am, flower pattern போட்டது. ஸோ இதுலயும் பாத்தீங்கன்னா உங்களுக்கு பல்லு டிசைன்ஸ் வந்துரும், பிளவுஸ் மட்டும் வராது. மூணு சாரி ஐநூறு ரூபாய் ஜார்ஜெட் பூனம் சாரி மேம். இந்த சாரி பாத்தீங்கன்னா பிளாக் ரங்கோலிங்க மேம். பிளாக் ரங்கோலி சிங்கிளா உங்களுக்கு காட்டுறேன் பாருங்க, என்ன பிரீமியமா இருக்குன்னு. சாரியில வந்து உங்களுக்கு பல்லு டிசைன்ஸ் வந்துரும், பிளவுஸ் மட்டும் வராது. மூணு சாரி ஐநூறு ரூபா. ரொம்ப சூப்பரா இருக்கு. ஒரு வாடாமல்லி பிங்க் கலர். வாடாமல்லி பிங்க் கலர்னால பிளாக் ரங்கோலியோட செம்ம சூப்பரா இருக்கு பாருங்க. அழகான ஒரு ஜார்ஜெட் பூனம் சாரி மேம். நல்ல ஒரு சாண்டல் கலர்ல ஃபிளார் பேட்டர்ன் போட்டது. ஸோ வாவா இருக்கு மேம். ரொம்ப சாஃப்டா ஸ்மூத்தா இருக்கு. பிளவுஸ் மட்டும் வராது. மூணு சாரி ஐநூறு ரூபாய். அழகான ஒரு ஜார்ஜெட் பூனம் சாரி மேம். ரொம்ப சூப்பரா இருக்குல்ல. இது ஒயிட் கலர்ல நல்ல ஒரு பிங்க் கலர் ஃபிளார் பேட்டர்ன் போட்டு வந்திருக்கு. பிளவுஸ் வராது. மூணு சாரி ஐநூறு ரூபாய் மேம். அழகான ஒரு ஜார்ஜெட் பூனம் சாரிங்க மேம். இதை நான் சிங்கிளா காட்டுறேன். டிசைன்ஸ் அடி தூளா இருக்கு, அடி தூளா இருக்கு. நான் அப்படியே பாருங்க, ரொம்ப சூப்பரா இருக்கா. ஃபிளார் எல்லாமே டிஜிட்டல் ஃபிளார் போட்டதே. இந்த சாரி வந்து உங்களுக்கு அப்படியே காட்டுறேன் பாருங்க. ஒரே ஒரு சாரீஸ் இந்த மாதிரி வந்திருக்கு. இந்த ஃபிளார் பாருங்க, பல்லு டிசைன்ஸ்ல மேம் வேற லெவல்ல இருக்கு. இந்த ஃபேப்ரிக் வந்து நானே வந்து ஆயிரத்தி இரநூறு ரூபாய்க்கு வச்சிருக்கேன், பிளவுஸோட உள்ள வச்சிருக்கேன். ஸோ இது நம்ம வந்து பிளவுஸ் இல்லைன்றனால மட்டுமே கொடுக்குறோம். எப்படி இருக்கு பாருங்க ஃபேப்ரிக், வேற லெவலா. மூணு சாரி ஐநூறு ரூபாயில இதுவும் வந்திருக்கு. ஃபாஸ்டா புக் பண்ணிக்கோங்க.
ஒன்னை விட ஒண்ணு அழகா இருக்குங்க மேம். எதை எப்படி சொல்றதுனே தெரியலங்க மேம். சூப்பரான ஒரு ப்ரௌன் ஷேட்ல ஓவா இருக்கு. நீங்க வீடியோல பாக்குற மாதிரியே தான். பல்லு டிசைன்ஸ் வந்துடும், பிளவுஸ் வராது. மூணு சாரி ஐநூறு ரூபாய். சூப்பரா இருக்குங்க மேம். அழகான ஒரு ஜார்ஜெட் பூனம் சாரி. நல்ல ஒரு கலர் காம்பினேஷன் கொடுத்துருக்காங்க பாருங்க ஃபிளார் பேட்டர்ன்ல. சாரியில இது வந்து பல்லு டிசைன்ஸ் வந்துரும் மேம். பிளவுஸ் வராது. வர நேரத்துக்கே தூக்கி போட்டாங்க மேம். மூணு சாரி ஐநூறு ரூபாய். நல்ல ஒரு fancy design colour ma'am. Georgette Poonam saree. இந்த சாரியை நான் மேல எடுத்து போடும் போதுல ஜில்லுன்னு இருக்கு. அவ்வளோ ஒரு சாஃப்டா ஸ்மூத்தா இருக்கு. ரெயின்போ கலர்ஸ்ல பிளவுஸ் மட்டும் வராது. மூணு சாரி ஐநூறு ரூபாய். அழகான கலர்ஸ் மேம். இதெல்லாம் பார்க்கும்போது ஒரு த்ரீ டி எஃபெக்ட் கொடுக்குது இல்லைங்க மேம். ரொம்ப சூப்பரா இருக்கு. என்னன்னு சொல்ல தெரியல மேம். ரொம்ப சூப்பரா பாருங்க. இது வந்து பல்லு டிசைன்ஸ் வந்துடும், பிளவுஸ் வராது. மூணு சாரி ஐநூறு ரூபாய். ஜார்ஜெட் பூனம் சாரி வெள்ளிக்கிழமை எல்லாம் வருது. மூணு சாரி ஐநூறு ரூபாயில மிஸ் பண்ணிடாதீங்க மேம். மீனாட்சி பச்சையில ஒரு பேட்ச் ஒர்க் பண்ணிருக்காங்க மேம். ரொம்ப ரொம்ப அழகா இருக்கு. சாரியோட ரேட் பாத்தீங்கன்னா மூணு எடுத்துட்டீங்கன்னா ஐநூறு ரூபாய். நல்லா இருக்காங்க மேம். சூப்பரா இருக்குல்ல? Black colour last finishing touch உங்களுக்கு. ரொம்ப அழகான ஒரு பிளாக் கலர்ல கிரே கலர்ல ஒரு லீப்ஸ் டிசைன்ஸ் போட்டிருக்கு. ஃபிளார் கூட இல்ல, லீப்ஸ் டிசைன்ஸ் தான். ரொம்ப ரொம்ப சூப்பர் மேம். சாரி அஞ்சரை மீட்டர் வந்துரும். பிடிச்சிருக்கவங்க ஸ்கிரீன்ஷாட் பண்ணுங்க, ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கலாம். இப்பதான் நம்மளோட சேனலை பார்த்துட்டு இருக்கீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. சாரி கலெக்ஷன்ஸ் எல்லாம் நல்லா இருக்குமா அப்படின்னா ஒரு லைக் போடுங்க. கமெண்ட்ல சொல்லுங்க சாரி கலெக்ஷன்ஸ் எப்படி இருக்குன்னு. Thank you.